மயிலாடுதுறையில் நடக்கவிருக்கும் நண்பனின் திருமணத்திற்காக காலையில் சீக்கிரம் எழுந்து பேருந்தில் ஏறி பயணத்தை தொடங்கினேன். பேருந்தின் காலாதரோரமோ குளிர் காற்று வீசியது. பயணமும் சிறப்பாயிருந்தது. அங்கு திருமணத்தை முடித்துவிட்டு வீடு திரும்ப நினைத்தேன். ஆனால் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதே இம்மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கும் காவிரி பூம்பட்டினம் எனும் பூம்புகார் நகருக்குச் சென்று அங்கு வங்கக்கடலோடு சங்கமமாகும் நம் காவிரி தாயையும் பார்த்துவிட்டு வரலாம் என தோன்றியது. சரி என்று பேருந்தில் ஏறி பூம்புகாரை அடைந்தேன். முதலில் கடற்கரைக்குச் சென்று ஈரமணலில் கால் பதித்து கடலலையில் கால் நனைத்து அக்கடலலையின் அதிரும் ஓசையை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவ்வலைகளின் ஓசையோ உலகில் நடக்கும் அனைத்தையும் மறந்து என்னை மட்டும் கவனி என்பது போல் ஆர்ப்பரித்து கொண்டிருந்தது. பாறை முகடுகளில் துள்ளி விளையாடும் ஆட்டுக்குட்டி போல் நானும் பாறைக்கு பாறை தாண்டி என் இளமையை சிறிது தக்க வைத்தேன். கடற்கரையின் நுழைவிலேயே இருக்கும் இந்த கண்ணகி சிலை நம்மை அழகோடு வரவேற்றது. கூன்முதுகுடையோர், குள்ளமாய் பிறந்தோர், உடல் குறைபாடுடையவர்கள் தங்களது குறைபாடுகள் நீங்க மண்டபத்துடன் கூடிய பொய்கையில் மூழ்கி எழுந்து வழிபடுவதற்காக சிலப்பதிகாரத்தில் கூறுவது போல் இங்கும் ஓர் இலஞ்சி மன்றம் உள்ளது. அதை நோக்கி நடந்தேன். அங்கு பழங்கால தமிழ் பெண்கள் நீராடிய பிறகு அவர்களை அலங்கரித்துக் கொள்ளும் சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருந்தன. அதில் நீராடச் செல்லுதல், நீராடிய பின் ஆடை மாற்றுதல், கூந்தல் உலர்த்துதல், ஆடை அணிந்த பின் முக அலங்காரம் செய்தல், திலகமிடுதல், மாலை அணிதல் போன்ற சிற்பங்கள் ஆணாகிய எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அங்கிருந்து அப்படியே நெடுங்கல் மன்றம் நோக்கி நடந்தேன். பிறரால் வஞ்சிக்கப்பட்டு பித்து பிடித்தவர்கள், நஞ்சுண்டு அவதிப்படுபவர்கள், பாம்பு தீண்டியவர்கள், பேய் பிடித்தவர்கள் ஆகியோர் இந்நெடுங்கல் மன்றத்தை சுற்றினால் அவர்களின் துயரம் நீங்கும் என்று சிலப்பதிகாரத்தில் கூறப்படுகிறது. இப்பூம்புகாரில் இருக்கும் இவ்வமைப்புகள் எல்லாம் நம் வரலாற்றை பறைச்சாற்றும் விதமாக புதிதாக அமைக்கப்பட்டிருப்பது. பழங்கால துறைமுக நகரான இப்பூம்புகாரில் இருக்கும் இந்த கலங்கரை விளக்கம் நம் தலையை நிமிர்த்தி பார்க்க வைக்கிறது. நான் குறிப்பாக காண வந்த காவிரி சங்கமத்தை காண தெற்கு நோக்கி கடற்கரையோரமுள்ள ஓர் சாலையில் நடக்கத் தொடங்கினேன். அச்சாலையின் ஒரு ஓரம் கடல் அலைகளின் வேகத்தை சிதறடிக்கக்கூடிய நான்முகி கற்காரைகள் நிறைய கிடந்தன. அடுத்து காவிரி பூம்பட்டினத்தின் எல்லையை காக்க அரிவாளுடன் காவிரி கற்பர் அமர்ந்திருந்தார். நாம் இப்பொழுது காவேரியை அடைந்து விட்டோம். அங்கு உயிரை பணயம் வைத்து நமக்காக மீன்களை கொண்டு வரும் நம் கடல் மீனவர்களின் விசைப்படகுகள் நிறைய இருந்தன. துறைமுக வேலை நடைபெறுவதால் காவேரி ஆற்றுக்கு குறுக்கே தற்காலிக மண்சாலை அமைத்திருந்தார்கள். அம்மண்சாலைக்கு அடியில்தான் இரண்டு மூன்று குழாய் வழியாக காவேரி நீர் கடலுக்குள் சென்று கலந்து கொண்டிருந்தது. பாருங்கள், காவேரி தாய் கடல் தாயுடன் இணைகிறாள். கடல் தாய், காவிரி தாய், நம் சொந்த தாய் என பல தாய்கள் நமக்கு உணவளித்து நம் உடலை வளர்த்தாலும் தமிழ்த்தாய் தான் நம் உணர்வை வளர்க்கிறாள். ஆகையால் தமிழ்த்தாயை காப்போம், அவளும் நம்மை காப்பாள்.